ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு எங்கள் ஊர் ஸ்டைலில் மட்டன் குழம்பு வைக்க போகிறாங்க. நாகர்கோவில் ஸ்டைலில். ஊருக்கு வந்திருக்கேன். ஊருக்கு வந்த இடத்துல மட்டன் வாங்கியிருந்தாங்க அம்மா வீட்டில். எங்கள் ஊர் ஸ்டைலில் நான் மட்டன் குழம்பு வச்சுருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எங்கள் ஊர் சைடெலாம் தாமரை இலையில தான் மடக்கி கொடுப்பாங்க. வாழை இலை அதிகமாக கிடைக்காது. தாமரை இலையில தான் மட்டன் சிக்கன் எதுனாலும் மடக்கி கொடுப்பாங்க. காலையில் 5 மணிக்கே வெட்டிடுவாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 கிலோ மட்டன் வாங்கியிருக்கேன். குக்கரில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, லவங்கம், கிராம்பு, சோம்பு எல்லாம் ஆட் பண்ணி நம்ம ஃப்ரை ஆனோடனே சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயங்க, எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மட்டனை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு அப்புறமா நம்ம கழுவி வைக்கணும். கருவேப்பிலையும் ஒரு பச்சை மிளகாயும் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி பெரிய தக்காளியாட்டும் ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்குங்க. பொடி போட்டு தான் வைக்க போகிறேன். சக்தி மட்டன் மசாலா பொடி போட்டு இங்கே வறுத்து அரைச்சியும் வைக்கலாம். 1 கிலோ மட்டனுக்கு 100 கிராம் மட்டன் மசாலா பொடி ஒரு பாக்கெட்டு போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் கொஞ்சம், கொஞ்சோண்டு மல்லித்தூள் தனியாக ஆட் பண்ணியிருக்கேன், குழம்பு திக்காக வேணுங்கிறதுக்காண்டி. நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம மட்டனை ஆட் பண்ணிடலாம். மட்டனை வந்து இந்த மசாலாலே போட்டு கொஞ்சம் பெரட்டி எடுக்கணுங்க. பெரட்டி எடுத்துகிட்டு நம்ம வேக விடணும். உப்பு ஆட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு நம்ம தண்ணி விட்டு ஒரு 5 விசில் கிட்ட எடுத்துக்கணுங்க. டம்ளருக்கு ஒரு 2 டம்ளர் ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிடணும். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ மூடி வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 விசில் விட்டு எடுத்தாச்சு. ஏர் இறங்குனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குங்க கறி வந்து. இதுக்கு ஒரு தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சோண்டு மிளகு, தேங்காய். ஒரு தேங்காயில் பாதி தேங்காய் நான் துருவி வச்சுருக்கேன். அதையும் அரைக்க போகிறேன்.
இதை மூடி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி நம்ம குழம்போட ஆட் பண்ணியாச்சு. இது கூட தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க, மட்டன் குழம்பு என்றைக்கும் இலச்சி கிடக்கும். அதனால் கொஞ்சம் திக்காக வைங்க. இந்த அளவுக்கு தண்ணி வைக்கும்போது நமக்கு கொதித்து வரும்போது திக்காயிரும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு மல்லித்தழை தூவிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மட்டன் குழம்பு ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.